அது போல ஓடு வேகமா. மாத்தத்திலே ஒண்ணும் கொட்டல, இதுல ஏதோ வந்து கொட்ட போதுங்க.
கண்டிப்பா போடுவாங்க.
ஏய் ஏய் என்ன உனக்கு?
என் காலை வச்சு ஓட்டு வச்சு இந்த தாமல் தட்டு ஓடிக்கிறிய.
ஆமா
இந்த தாமல் தட்டு நம்ம தட்டாது.
வேற என்ன?
இந்த தாமல் தட்டு ஊர் சொத்துங்க.
அதனால
இது உடைக்கிறிய. காலைல ஆறு மணிக்கு கூட கேட்பாங்க, கேட்க மாட்டாங்களா?
அடடே, ஓட்டு ஓட்டி யாரும் கேட்க போறது இல்ல.
ஆ ஊராள் கேட்பாங்க.
சாமான் தட்டு வச்சா யாரா அது கேட்பாங்க? யாருன்னா கேப்பீங்களா?
கேட்டு பாரு.
என்ன கேப்பீங்களா? யாரா அதா? டேய், இது யாருதுன்னு சொன்னா, ஏய், இரவு பத்து மணிக்கு முன்பதாக தான் இது ஊருக்கார் சொத்து.
ஊர் சொத்துங்க. ஓ ஆ ஆ
இரவு பத்து மணியிலிருந்து நாடகம் முடிகிற அஞ்சு மணி வரைக்கும் இது நம்முடைய அரசாங்க சொத்துடா.
ஆ அடடே, நம்ம அரசாங்க சொத்து.
யார் சொத்து? நம்ம சொத்து.
ஆ
நம்ம சொத்து நான் கீழே போட்டு உடைப்பேன். நான் அப்பப்ப டென்ஷன் ஆயிடுவேன்.
டென்ஷன் ஆயிட்டா?
டென்ஷன் ஆனா உன் தலைமையில சொல்லுவேன்.
ஆ உன்னை தெரியாம கேக்குறேன், என்ன தலையா பாறை ஓடாது.
துட்டு
என்ன துட்டு சும்மா இருங்க.
எடுத்து வச்சுக்கா. ஏய் நம்மள யாரு பச்சை பச்சை சிரிப்பு சிரிக்கிறாடா. எட்டு
மேலே
ஏய்
ஓ
சிரிப்பு எங்கடா வரும் அவளுக்கு? சிரிப்பு எங்கடா வரும்? டேய், நம்ம இவளுக்கு இவ்வளவு செஞ்சுக்கிறோம்.
செஞ்சுட்டோம்.
நாட்டு மக்கள் எவ்வளவு பேர் பாக்குறாங்க. நம்மளை பத்தி பெருமையா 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 பேசுறாங்களா? என்ன என்ன என்ன
உன்னை பத்தி பெருமையா பேசுறாங்க, பெருமையா பேசுறாங்க, பெருமையா பேசுறாங்க.
பெருமையா பேசுறாங்க, பெருமையா பேசுறாங்க, இன்னாரு பேசுறாங்க.
இவன் தாலி ஏத்த பையன்.
ஆடா பாவி, யாரா சொன்ன?
காதல் கண்ணாடி கண்ணாடி
இப்பதான்டா மொத்த பல்லும் தெரியுது அதுக்கு. கண்ணாடியா சிச்சிங்கிறது பேர் மூடிக்கணும். ஏய் வா இங்க வா. டேய், வீதி வீதியா போ சொல்லு.
ஆ போ
ஐயா பசி, அம்மா பசி என்று வீதி வீதியா பிச்சை எடுத்துக்கிட்டு போடி.
பசி பசி
பிச்சைக்கார பிச்சை.
ஐயோ
காலை வை வா உள்ள.
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயி, இந்த பாவி எதற்காக ஒரு பெண்ணாக பிறக்க வேண்டும்? இந்த பாவி உலகில் பெண்ணாக பிறப்பதே பெரும் தவறாச்சு. நான் ஒரு பெண்ணாக பிறந்து நான் என்ன ஒரு பலனை அடைந்தேன் அம்மா? ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காத்திருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீ அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காத்திருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மா,
ஆ
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
மூன்றாவது
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றால் தாய் போலே தாங்க முடியும்.
ஆயிர உறவு உன்னை தேரே வந்து நின்றாலும் தாய் போல தாங்க முடியுமா?
இன்னும் என்ன போலாம். நைட்டு ஃபுல்லாக இருக்கணும் மணி ஆட்டம் ஆட்டம் போட்டு வரைக்கும். ஆ கிளம்பணும், காலைல வேலைக்கு வேற போகணும்.
உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு
இல்லை, இது எடுக்கிறது எப்படியா?
யாருடா?
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது. நான்
இது அப்புறமா எடிட் பண்ணி அப்லோடு பண்ணணும். எப்போலாம் எப்போலாம் போகலாம் மணியா?
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
எடுத்துட்டு ஆ இது எடுத்துட்டு எப்போலாம் போகலாம் கேட்குறேன். இது காசு அவங்களுக்கா?
நீ பார்க்குற பார்த்தியா, அதான் காசு.
ஆமாம், எதுக்கு வரண்ணா உங்க கம்பெனி இடம் கிடக்கும்.
நீ யூடியூப் பார்க்குறல,
பத்தினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பார்.
அதே கிடையாது உங்களுக்கு தான். இவங்க யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம்ல, தனி ட்ராமா பார்க்குறோம்ல, சேனல் பண்ணிட்டு கை கொடுப்போம், கொஞ்ச நேரம் ஓடுது பார்த்தியா, அது அவங்க காசு.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பாள். பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மறைப்பாள். இலவசமான பின்பு என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பாள். உச்சி முதல் பாதம் வரை
ஏய் மிதிச்சு ஏந்திரி புரிய காசு இது.
நடக்க வைப்பாள். நிலாவ தான் பிடிப்பாள்.
நெஞ்சிலே நடக்க வைப்பாள், நிலாவை பிடிக்க வைப்பாள்.
ஆ வேற என்ன போகிறான்? நான் என்ன போகிறேன்?
நெஞ்சிலே நடக்க வைப்பாள். நிலாவ பிடிக்க
ஆ ஜாம் வர ஒரு அஞ்சு மணிக்கு.
கடிப்பாள். பிள்ளை போல
வெல்லு முனைய நெல்லு முனையால் மெல்ல மெல்லத்தான் கீறிடுவாள். வெல்லு முனைய நெல்லு முனையால் மெல்ல மெல்லத்தான் கீறிடுவாள். உன்னை என்னைய படைத்ததுக்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலே இருக்குது.
தெய்வம்
தாயிடா ஆராரிரோ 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 ஆராரிரோ.
குளிர் மச்சான். ஆ குளிருது குளிர் தான். ஏந்திரி என்ன திருநாள் பண்ணுறான். யார் விறகு கறி போட்டு போகலாம்.
முளைத்தால் மண்ணில்
நூறுரூவா திருநாள் ஆ நூறுரூவாய்க்கு திருநாள் பண்ணுறான்.
மண்ணில் ஒரு செடி முளைத்தா மண்ணுக்கு அது பிரசவந்தான்.
நூறுரூவாய்க்குதா? அப்போ வா, நீ கூட போகலாம். கோட்டை வாங்கி அடிக்கலாம். நீங்கள் டீயில் போகிறீங்களா? ஆ
ஒன்ன பெற துடி துடிப்பாள்.
பஸ் சார்ஜுக்கு அதான் பேசிட்டு போய் வர தலைவர்னு
சூரியனை சுத்தி
தன்னை சுத்தம் பூமி அம்மா,
அட பஸ்ஸில் அங்கேயே விட்டுக்கிறேன் அப்படின்ட்டு.
பெற்றெடுத்த பிள்ளை என்று பின்னிக் கொள்ளும் தாய்மையம்மா.
ஆ.
உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார்.
கர்ப்பத்தில் நெளிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பா.
கர்ப்பத்தில் நலிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார். மேதை போல வரைப்பார், மேதையாய் உன்னை வளர்ப்பார். என்ன வேண்டும் இனி உனக்கு, என்ன வேண்டும் இனி உனக்கு?
உன்னைய என்னைய படைத்ததுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டில இருக்குதுன்னா தாயிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.